ராக்கிங் ஸ்டார் யாஷ், சாய் பல்லவி, ரன்பீர் கபூர் இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து ராமாயணம் கதை மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சினிமாவா கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முதல்ல சினிமா ஆரம்பிச்ச காலத்துலேருந்து மேடை நாடகங்கள்லேருந்து இன்னைய வரைக்குமே, இப்போ இருக்கிற சினிமா வரைக்குமே ராமாயணம் கதையை மறுபடியும் மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ட் இந்த ராமாயணம் கதை என்ன, இது எங்கே ஆரம்பிச்சிச்சு, எங்கே முடிஞ்சுச்சு, இது எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க, கேட்க போறீங்க. Hello and welcome everyone, Puvi sir and you வாட்சிங் மீ. ஆரம்பிக்கலாமா? ராமாயணம் கதை வந்து இன்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வருஷத்துக்கு முதல்ல தான் நடந்திருக்குது. அண்ட் அப்படி நடந்த கதையை மகரிஷி வால்மீகி அப்படிங்கிறவர் சமஸ்கிருதம் வகையில் தான் எழுதியிருக்காரு. சமஸ்கிருதம் அப்படிங்கிற ஒரு மொழியில் தான் அவர் எழுதி வச்சிருந்திருக்காரு. அது வந்து இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதை வந்து மக்கள் ஆளுங்க படித்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்குது. அதனால அது வந்து கொஞ்சமாக ஃபேமஸாக போகலை. ஓரளவுக்கு அதை படிக்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அது படிக்க முடியும் அப்படிங்கிறதுனால அதை வந்து படிக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் படித்து புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே வச்சுருந்துருக்குறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா வந்த கம்பன், கம்ப ராமாயணம் அப்படின்ட்டு அதே ராமாயணத்தை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழுக்கு போட்டார். தமிழுக்கு போட்டதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு மொழி தமிழ் அப்படிங்கிறதுனால தமிழில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக போயிருச்சு. கம்பனுக்கே வந்து ரொம்பவுமே ஆச்சரியமாக இருந்திருக்கும். என்னடா இது, நம்ம எழுதணுமே, நார்மலாக தான் நம்ம எழுதியிருக்கிறோம், அதில் இருக்கிறத அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறோம், ஆனால் இது வந்து ஃபேமஸாக போயிருச்சு அப்படின்ட்டு அவருக்கே வந்து ஒரு சந்தேகமாக இருந்திருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இடையில யாருக்குமே தெரியாமல் இன்னொருத்தர் இந்த ராமாயணத்தை மறுபடியும் எழுதியிருக்கிறாரு. அவர் யாருன்னா ஹனுமன். ஹனுமன் வந்து இந்த வாழை இலை இருக்கு இல்லையா, வாழை இலையில எழுதியிருக்கிறாரு ராமாயணத்தில் என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, இடையில என்னென்னலாம் முக்கியமான விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்ட்டு. அதுலேயே ராமாயணத்திலேயே அந்த ராமாயணம் கதையில இடையில இருந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு போனேன். அதான் ராமாயணம், அதாவது வெளியே நின்று பார்க்குறவங்களுக்கு உள்ள என்ன நடக்குதுன்ட்டு ஒரு கதை தெரியும். ஆனால் உள்ளே இருக்கிறவங்களுக்கே வேற ஒரு கதை தெரியும். இப்போ நம்ம வந்து இங்கே இருக்கிறோம், ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த இடத்துல அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அவங்க சொல்கிறதும் நம்ம இங்கே நின்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்கிறதும் ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே கேள்விக்கு ரெண்டு பதில் வரும். ஸோ அந்த மாதிரி ராமாயணம் கதையில் இடையில வந்து கண்டினியூ பண்ணிட்டு போன ஹனுமன் அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறாரு. அந்த கதையை வால்மீகி பார்க்கும்போது அந்த கதையை எனக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னபோது ஹனுமன் வந்து சரின்னு சொல்லி அதை அதை கிழிச்சு போட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி சைலண்ட்டாக போயிட்டு ஒரு மூலையில் இருந்தார். ஸோ எல்லாத்துக்குமே தெரிஞ்சது வால்மீகி தான் இதை கதை எழுதினார் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சது. ஆனால் இன்னைய வரைக்குமே நிறைய பேத்துக்கு தெரியாத ஒரு விஷயம், ராமாயணத்தை மொத மொத எழுதுனது வால்மீகி தான். சரியா? வால்மீகி அப்புறம் தான் ஹனுமன் எழுதினார். ஹனுமனுக்கு அப்புறம் கம்பன் வந்து சமஸ்கிருதம் வகையில் இருக்குது இல்லையா, அதை வந்து அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டாரு. அது வந்து நிறைய பேத்துக்கு பிடிச்ச ஒரு கதையாக இருக்குது. ஸோ இந்த ராமாயணத்தில் முக்கியமான கேரக்டர்கள் நிறைய இருக்குது. ராமர், சீதை, ஹனுமன், ராவணன், இந்த நாலு கேரக்டரும் தான் இந்த கதை வந்து புஷ் பண்ணி முன்னோ முன்னுக்கு கொண்டு போவோம். அண்ட் இந்த கதையில் வந்து இடைக்கிட வந்து சின்ன சின்ன கேரக்டருங்க வரும். ஜடாயு, விபீஷணன் இப்படின்ட்டு நிறைய கேரக்டர்கள் வரும். அதுதான் வந்து கதையை புஷ் பண்ணி புஷ் பண்ணி முன்னுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அண்ட் இந்த கதை எண்ட் ஆகும்போது இந்த கதையில் நடந்த நன்மை, தீமை, நியாயம், அநியாயம் இதெல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் ராமாயணம் அப்படிங்கிறது ஒரு புராதன கதை அப்படிங்கிற ஒரு வகையில் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிய ஆரம்பிச்சுது. இந்த ராமாயணம் கதை வந்து நாலு யுகங்கள் இருக்கு இல்லையா? அந்த நாலு யுகத்தில் ஒரு யுகத்தில் தான் நடந்துச்சு. முதல் யுகம், இந்த உலகம் ஆரம்பித்த முதல் யுகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்திய யுகம். ரெண்டாவது திரேத யுகம், மூணாவது துவாபர யுகம், நாலாவது வந்து கலியுகம் அப்படின்ட்டு நாலு யுகங்கள் சொல்கிறாங்க. அண்ட் இந்த யுகங்களில் ரெண்டாவது யுகம் இருக்குது இல்லையா, திரேத யுகம். அந்த திரேத யுகத்தில் தான் இந்த ராமாயணம் அப்படிங்கிற கதை ஆரம்பித்து முடிஞ்சிருக்குது. இந்த கதையோட ஹீரோ ராமன். ராமன் வந்து அயோத்தியில் பிறந்திருக்கிறாரு, மகாராஜாவோடைய மகன், அதாவது முடிசூடா இளவரசன். ஸோ அவர் தான் வந்து இந்த கதையோடைய மெயின் கேரக்டர். ரெண்டாவது கேரக்டர் வந்து சீதை. சீதை வந்து மித்திலா அப்படிங்கிற ஒரு நாட்டில் பிறந்திருக்கிறாங்க. அந்த நாட்டு அரசருக்கு அவங்க வந்து சொந்த குழந்தை கிடையாது. அவர் வந்து பெத்தெடுக்காத வளர்ப்பு மகள் தான் சீதை. சீதையை வந்து அவர் வந்து எடுத்து தான் வளர்த்துருக்கிறாரு. அது வந்து கதையிலே இருக்குது. சீதையை வந்து அவர் வந்து அப்படின்னா அவருக்கு வந்து குழந்தைகளே இல்லை, ரொம்ப வருஷமாக குழந்தைகளே இல்லை அப்படிங்கிறதுனால சோழி போட்டு பார்க்குறவங்க அப்படி இப்படின்ட்டு நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க ஒரு பரிகாரம்னு சொல்கிறாங்க. அதை பண்ணுறதுக்கு போகும்போது அவர்கிட்ட வந்து ஒரு பெட்டி கிடைக்குது. அந்த பெட்டியில் அந்த குழந்தையும் அந்த குழந்தையோட சேர்த்து ஒரு வில்லுமே கிடைக்குது. அந்த அதில் வந்து ஒன்று எழுதியிருக்குது, அந்த குழந்தை வந்து பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆகுற வரைக்கும் பார்த்துக்கணும். பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் அந்த அந்த குழந்தையோடயே இருக்கு இல்லையா வில்லு, அந்த வில்லை யார் வந்து உடைக்கிறாங்களோ அந்த மாப்பிள்ளைக்கு தான் அந்த குழந்தைய வந்து அந்த பொண்ணை வந்து கட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு இதில் எழுதி வச்சுருப்பாங்க. அதுக்காக போட்டியெல்லாம் நடக்கும். ராமர் பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் வில் வித்தை அப்படிலாம் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருப்பார் இல்லையா? அப்படி அவருடைய குருவோடு சேர்ந்து போகும்போது அந்த சீதையை பார்ப்பார். சீதையை பார்த்தோன்னு குடிச்சு போயிடும். அந்த வில்லை உடைப்பார். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு மறுபடியும் அயோத்திக்கு போவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் கூனியோட சூழ்ச்சியில் அம்மாவோடைய பேச்சை கேட்டு அப்பா கிட்ட சொல்லிட்டு அவர் வந்து வனவாசம் போயிடுவார். வனவாசம் போயிட்டு அவர் வந்து அங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு பதினாலு வருஷம் வனவாசம் போயிடுவார் இல்லையா? அங்கே இருக்கிற சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ராமரோட அழகை பார்த்து ராவணனோட தங்கச்சி, ஸ்ரீலங்கால இருந்த ராவணனோட தங்கச்சி, லங்காபுரியிலேருந்து ராவணனோட தங்கச்சி இந்தியாவுக்கு போயிட்டு அங்கே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ராமரை பார்த்துருவாங்க. ராமரை பார்த்துட்டு ராமர் வந்து ரொம்பவுமே அழகாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு அப்ரோச் பண்ணும்போது அவர் சொல்லுவார், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, சீதைன்னு ஒரு மனைவி இருக்கிறாங்க, அதனால் என்னை வந்து மன்னிச்சிங்க அப்படின்ட்டு அவர் சைலண்டாக ஒதுங்கிடுவார். இவங்க சைலண்டாக போகாமல் சீதை வந்து என்னை விட அழகாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி சீதையை போயிட்டு பார்க்கும்போது உண்மைக்குமே அவங்க வந்து அழகாக இருந்திருக்காங்க. ராவணனோட தங்கச்சியை விட அழகாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால ஸோ இவங்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு. ஸோ அவங்க வந்து என்னை விட அழகாக இருக்காங்க, அதனால தான் ராமர் என் என்கிட்ட வரமாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து சீதைகிட்ட பேசுகிறாங்க. சீதை சீதைகிட்ட பேசும்போது ராமனுடைய தம்பி இருக்கார் இல்லையா, லக்ஷ்மணன், அவர் வந்து ராவணனோட தங்கச்சியை அசிங்கப்படுத்தி இந்த மூக்கை வெட்டி அனுப்பிடுறாரு. அவங்க வந்து அந்த மூக்கை வெட்டின அந்த இதோட ராவணன்கிட்ட போகிறாரு. ராவணன்கிட்ட போகும்போது ராவணன் என்ன சொல்கிறாருன்னா, யார் மூக்கை வெட்டினான்னு கேட்கும்போது, இப்படி தான் இங்கே ஒருத்தனை பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சி, போயிட்டு கேட்டேன், அப்ரோச் பண்ணேன், அந்த பயபுள்ள என்னை வேணான்ட்டான், நீ தான் போயிட்டு பே பேசணும் அப்படின்னு சொல்லும்போது ராவணன் சொல்கிறாரு, உனக்காக தான் போயிட்டு பேச வராது, நீ செய்கிற வேலை எனக்கு தெரியும், உனக்காக தான் போயிட்டு பேச வராது, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லும்போது சீதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ராவணன்கிட்ட எல்லாமே இருக்குது.
அந்த உலகத்துலேயே அதை அந்த நாடுகள்லேயே அந்த சுற்றி இருக்கிற நாடுகள்லேயே அவர்கிட்ட தான் அதிகமான செல்வம், பெரிய பெரிய டெக்னாலஜி, பத்து அறிவு இருக்குது. பத்து தலைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து பத்து அறிவுகள், கட்டிடக்கலை, மருத்துவம் அப்படின்ட்டு ராவணனுக்கு வந்து பெரிய நாலேஜ் இருக்குது. எல்லாத்துலேயுமே பிஹெச்டி முடிச்ச மாதிரி அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது. அவர் வந்து தனியாக ஒரு காட்டில் போயிட்டு இருந்தால் கூட பல வருஷங்கள் அவரால் செழிப்பாக வாழ முடியும். அந்த அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இருக்குது. ஸோ அதுதான் வந்து அவருடைய பலம். அதனால தான் பத்து தலை ராவணன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து நிஜமாவே வந்து இது மேஜிக் மாதிரி பத்து தலைலாம் வராது. பத்து தலைகள் அப்படிங்கிறது வந்து பத்து அறிவுகள், பத்து துறையில் வந்து அவர் தலை சிறந்த ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு பத்து தலை அப்படின்ற ஒரு பட்டம் வந்துச்சு. பத்து தலை ராவணன் அப்படிங்கிற ஒரு பட்டமும் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும். அவர் வந்து சொல்கிறாரு அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ராவணனோட தங்கச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து சீதையை பார்த்த இல்லை, அவள் வந்து இந்த உலகத்துலேயே வந்து பேரழகி, அவன்கிட்ட எல்லாமே இருக்குது, சொத்து சுகம் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த மாதிரி உலகத்துலேயே அவள் தான் ரொம்பவுமே பேரழகி. அவளை வந்து நீ சொந்தமாகிட்ட அப்படின்னா நீ வந்து இன்னுமே வந்து ஃபேமஸ் ஆயிடுவ, நீ வந்து இன்னுமே நல்லா வாழலாம், அவள் வந்து உன்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு இது ஒன்று சொல்லியிருக்காங்க. ஆசை காட்டி விட்ருவாங்க. அவரும் வந்து சரி நம்ம போயிட்டு பார்ப்போம், இப்போ பார்த்துட்டு அவள் அழகாக இருந்தால் நம்ம கூட்டிகிட்டு வருவோம், இல்லாட்டி நம்ம விட்டுட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் அவர் போயிருப்பார். போயிட்டு பார்க்கும்போது ராவணனுக்கே வந்து சீதையை பிடிச்சி போயிடும். பிடிச்சி போயிட்டு அவர் என்ன சொல்லுவார்னா, அவர் வந்து ஃபஸ்ட்டு போகும்போது மாறு வேஷத்துல தான் போயிருப்பார். மாறு வேஷத்தில் போயிட்டு சீதையை வந்து ஒரு ரா லக்ஷ்மணன் வந்து ராமர் தேடி போகும்போது அது பெரிய கதை. ராமன் வந்து லக்ஷ்மணன் தேடி போகும்போது சீதையை வந்து வெளியே வந்துடுவாங்க, வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. இவர் தூக்கிட்டு போயிடுவார். தூக்கிட்டு போகும்போது இடையில வந்து ஜடாயை வந்து தடுக்கிறதுக்கு போயிட்டு அந்த ஜடாயை அடித்து போட்டு அவர் வந்து தூக்கிட்டு போயிடுவார். அப்போவே வந்து விமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அப்போவே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு அட்வான்ஸாக இருந்திருக்கிறார் ராவணன். ஸோ ராமர் வந்து சீதை எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது இல்லையா, அவங்க யார் என்ன யார் தூக்கிட்டு போனால் யாருமே தெரியாது. ஸோ அதனால் வந்து அவர் வந்து ஒவ்வொரு இடமா கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒவ்வொரு விஷயங்களாக கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி தேடிக்கிட்டு போகும்போது ஹனுமன் வந்து பார்ப்பார். ஹனுமனோடைய உதவியில் கிஷ்கிந்தைக்கு போவார். கிஷ்கிந்தை வந்து வானரங்கள் வாழ்கிற ஒரு இடம். அந்த கிஷ்கிந்தைக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் பண்ணி அவங்களோட சேர்ந்து மறுபடியும் ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு ஸ்ரீலங்காவில் தான் சீதையை வச்சுருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு ஸ்ரீலங்காவில் இருக்கிற சீதையை ராவணன்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி அனுப்பிடு, இல்லாட்டி ராமனுடைய கோபத்துக்கு நீ ஆளாயிருவ அப்படின்னு சொன்னோடனே ராவணனுக்கு வந்து ஒரு தலை கர்வம் ஒன்று வந்துடும். அவன் வந்து யார் இந்த உலகத்துலேயே வந்து இந்த நாட்டுகள்லேயே வந்து நான் தான் பெரிய ஆள், சரியா, என்கிட்ட வந்து பெரிய பலம் படை பலமெல்லாம் இருக்குது, பேசாமல் ஓடிரு, இல்லைன்னா மவனே தூக்கி போட்டு மிதிச்சிடுவேன் அப்படின்ட்டு அங்கே வந்து வானத்தில் தான் வந்து மிரட்டி விட்ருவாரு. அதனால் வந்து அவங்களுக்கும் வந்து செம்ம காண்டாயிடும். அதனால் அவங்க என்ன செய்வாங்க, சரி இதுக்கு மேலே பார்த்துக்கிட்டு இருக்க இயலாது, வா போயிட்டு அடிப்போன்ட்டு போயிட்டு அடித்து எல்லாத்தையுமே அடித்து விரட்டிட்டு ராவணனையும் கொன்றுவாங்க. ராமர் என்ன பண்ணுவாருன்னா சீதையை மறுபடியும் ஸ்ரீலங்காவிலேருந்து அயோத்திக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. அயோத்திக்கு கூப்பிட்டு போயிட்டு மறுபடியும் அவங்க முடி முடி சூட்டிக்குவாங்க. அதாவது ராமர் வந்து வனவாசம் போனதுக்கப்புறம் அவருடைய அப்பா இறந்துருவார், ஏற்கனவே இறந்துருவார். அண்ட் அவருடைய அப்பா இறந்தப்போ கூட ராமர் வந்து மறுபடியும் அந்த அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்யாமல் விட்டுருவார். அப்பாவும் அம்மாவும் சொன்ன வாக்கு தான் அந்த பதினாலு வருஷம் வனவாசம் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த வாக்கை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அப்பா கிட்ட வந்து போக மாட்டார். அப்பாவுடைய கடைசி சடங்கெல்லாம் பண்ண மாட்டார். ஸோ அப்படி ஒரு கதை. இந்த இந்த இதுக்கு இடையில இருக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? வாக்கு கொடுத்து அதை காப்பாற்றுறது, சத்தியம் பண்ணுறது, உன்னை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறது, இது எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் அந்த ராமாயணம் அப்படிங்கிற ஒரு கதை வந்து எழுதப்பட்டிருக்குது. ஸோ இதுதான் வந்து கதை. இதுக்கப்புறமா வந்து சீதை வந்து இறந்துடுறாங்க, ராமர் வந்து இறந்துடுறாங்க. அப்படியே கதைகள் வந்து கண்டினியூ ஆகிட்டு போகும். இதுதான் வந்து ராமாயணம் கதை. இப்படி தான் பேசிக்காக வந்து போகும் அந்த கதைகள். அண்ட் இதுக்குள்ளே வந்து நிறைய சூழ்ச்சிகள்லாம் இருக்குது. இந்த ராவணனுடைய தங்கச்சி ஏன் இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு போனாங்க, சும்மா சுற்றி பார்க்க போனாங்களா? ராவணனோட தங்கச்சிக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கும். ராவணனுடைய தங்கச்சியோடைய ஹஸ்பண்டை, புருஷனை வந்து ராவணனே வந்து கொன்றுப்பார். அது வந்து ஒரு கதை. அது இல்லாமல் இந்த ஹனுமன்ட்டு ஒரு கதை இருக்குது. அது வந்து இப்போ படங்களாகவும் கூட நிறைய வெளியே வருது. ஸோ அந்த மாதிரி வந்து ஹனுமனுக்குன்னு தனியாக கதை இருக்குது, ராமருக்குன்னு தனியாக கதை இருக்குது, லட்சுமணனுக்குன்னு கதை தனியாக இருக்குது. மற்றபடி வந்து ராவணனுடைய மகன்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு தனியாக கதைகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இந்த கேரக்டர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கதையில் ட்ராவல் பண்ணுவோம். அதுதான் வந்து ராமாயணம். ஸோ இந்த கதையை தான் வந்து அவங்க மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் மக்கள் வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் இலங்கையில் இருந்ததுக்கு நிறைய ஆதாரங்கள் கிடைச்சிருக்குது. ராமர் பாலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ராமேஸ்வரத்துலேருந்து ஸ்ரீலங்கா வரைக்கும் போடப்பட்ட பாலம், அந்த பாலமும் இருக்குது. கூகுள் மேப்பில் அடிச்சு பார்த்தாலும் தெரியும், அந்த மேப்பு வந்து அந்த பாலம் வந்து இருக்குது. அந்த பாலம் நேரில் போயிட்டு பார்த்தா கூட அந்த மாதிரி ஒரு பாலம் இருக்குது. ஸோ அதில் வந்து அந்த பாலத்தில் வந்து ராம் சேத்துன்னு சொல்லுவாங்க, ஆடம்ஸ் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, ஆடம்ஸ் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெள்ளைக்காரங்க வச்ச பேர் ஆடம்ஸ் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்கிறது. ராமர் பாலம்னு சொல்லுவாங்க. மற்றபடி வந்து சேது பந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சம்ஸ்கிருதத்தை சேது பந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சேது பந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்குது. ராம் சேது பாலத்துக்கு வந்து நிறைய பேர்கள் இருக்குது. ஸ்ரீலங்காவில் வந்து ராவணன் இருந்ததுக்கான அடையாளங்கள் இருக்குது. அவனுடைய அந்த கோட்டைகள் இருந்ததுக்கான அடையாளங்கள் இருக்குது. சீதையை வந்து அடைச்சி வச்ச மாதிரி ஒரு இடம் இருக்குது. அது வந்து ஒரு கோயிலாக இருக்குது, சீதா கோயில் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமனுடைய காலச்சு இருக்கும், பெரிய காலச்சு ஒன்று இருக்கும். அந்த காலச்சு வந்து அனுமனுடைய காலச்சு அங்கேருந்து இந்தியாவிலேருந்து பறந்து வரும்போது இங்கே வந்து காலச்சு பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல இருக்காது, ஒன்று ரெண்டு இடங்கள்ல இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆதாரங்கள் ஸ்ரீலங்காவில் கிடச்சிருக்கு. ஆனால் இது வரைக்குமே ராமர் இருந்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு வராங்க. அதாவது இது எப்படி இருக்குது அப்படின்னா, பாயாசங்கடா அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாத்தையுமே வச்சுட்டாங்க, கூட்டு, பொரியல், சோறு அதெல்லாம் வச்சுட்டாங்க. கடைசியில் பாயாசத்தை காணோம். ஸோ இந்த பாயாசம் எங்கே அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற கேள்வி. ஸோ ராவணன் இருந்ததுக்கு எல்லா ஒரு ஆதாரமும் இருக்குது, ராமர் இருந்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. ஆனால் அந்த பாலம் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த பாலத்தில் வந்து ராவணன் அந்த பாலத்தை கட்டியிருக்கலாம். அது மொதல் விஷயம்.
சரியா? ராவணன் அந்த க- பாலத்தை கட்டியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்ரீலங்காவையும் இந்தியாவையும் இதை ஒரு ரெண்டாக ஒன்றா சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ராவணன் எடுத்து ஒரு முடிவாக கூட அது இருக்கலாம். சரி, அப்படி ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது வந்து ராமர் இருந்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ராமர் வந்து கடவுள் கிடையாது. சரியா? அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. அவர் வந்து சாதாரண ஒரு மனுஷர், அதனால அவர் கடவுள் கிடையாது அப்படின்ட்டு இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி பார்க்கும்போது ராமாயணம் அப்படிங்கிறது ஒன்று யாரோ ஒருத்தர் எழுதின ஒரு விஷயம் இல்லையா? இப்போ நான் வந்து ஒரு விஷயம் எழுதுறேன். நான் வந்து நான் கேள்விப்பட்ட ஒரு கதையை இப்படி எழுதுறேன். எழுதும்போது எனக்கே மைண்டு கூட தோணும், இப்படி கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் என்னோட கற்பனைகளை கொஞ்சம் அது உள்ளுக்கு நான் எழுதும்போதே எனக்கு வந்து அது உள்ளுக்கு கொஞ்சம் விஷயங்கள் தோணும்போது நான் அதை வந்து கண்டினியூ பண்ணி எழுதிக்கிட்டே போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி இதை மொத மொத எழுதின மகரிஷி வால்மீகி அவருடைய கற்பனையை இன்க்ளூட் பண்ணி இதை எழுதி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுன்ட்டு ஒரு தரப்புல சொல்கிறாங்க. வால்மீகி எழுதின ராமாயணத்துக்கும் கம்பர் எழுதின ராமாயணத்துக்கும் சில கொஞ்சம் நஞ்ச வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த ஹனுமன் பெருசாகிறது, அப்புறம் இங்கேருந்து கடல் தாண்டி குதிச்சு போகிறது, அதெல்லாமே வந்து கம்பர் எழுதும்போதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்காரு அப்படின்ற நிறைய விஷயங்களும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கதை எழுதும்போது யாராக இருந்தாலுமே அவங்களுடைய கற்பனையை இன்க்ளூட் பண்ணத்தான் செய்வாங்க. அது யாராச்சும் ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம பக்கத்தில் கேட்டு கேட்டு எழுதுறது ஓகே. நம்ம தனியாக இருந்து எழுதும்போது யாராச்சும் சொல்கிறத எழுதும்போது இடைக்கிட வந்து நம்மளுடைய கற்பனைகளும் இன்க்ளூட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வால்மீகி அப்படிங்கிறவர் இந்த ராமாயணத்தை எழுதும்போது அந்த கதையில் ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட் வரைக்கும் அவர் கண்டினியூ பண்ணியிருந்தாருன்னா ஓகே. ராமர் எங்கே பிறந்தார், எப்படி பிறந்தார் அப்படிங்கிறதெல்லாம் மகரிஷி வால்மீகி பக்கத்துல இருந்தே பார்க்கல இல்லையா? ஸோ அப்படி ஒரு விஷயமும் இருக்குது. அவர் பக்கத்துல இருந்து பார்க்கல, யாரோ ஒருத்தவங்க சொன்னதை தான் அவர் வந்து சமஸ்கிருதத்தை எழுதியிருக்கிறாரு. இல்லாட்டி அவருடைய கற்பனையாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இதை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க? இதை வந்து இப்போ ஒரு படமாகவும் கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து படமாகவும் எடுத்திருக்கிறாங்க, இப்பயும் எடுக்கிறாங்க, இதுக்கப்புறமும் எடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ராமாயணம் வந்து நிறைய பேர் நம்புகிற ஒரு உண்மை சம்பவம் அப்படிங்கிறது ஒரு தரப்பில். இன்னொரு தரப்பில் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இதை வந்து ஒரு கற்பனை, ஒருத்தர் வந்து கற்பனையாக எழுதுன ஒரு கதை தான் இது, இதை வந்து நிறைய பேர் நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ராமருக்கு வந்து தனியாக கோயில்கள் இருக்குது, ஹனுமனுக்கு கோயில் இருக்குது, ராவணனுக்கு பெருசாக கோயில்கள் கிடையாது ஸ்ரீலங்காவில். ஸோ ராவணனை கும்பிடுற அந்த சந்ததியினரும் இருக்கிறாங்க, இன்னமுமே இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ராமாயணம் அப்படிங்கிறது உண்மையா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு சைடில், இன்னொரு சைடில் இந்த ராமாயணம் உண்மையோ பொய்யோ இதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் நாங்கள் கண்டிப்பாக நம்புவோம் அப்படின்ட்டு இன்னொரு சைடில். ஸோ இந்த ரெண்டு சைடை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது டாபிக் எடுத்து நான் பேசணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த டாபிக் எடுத்து நான் பேசணும் அப்படின்ட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். அந்த டாபிக் எடுத்து நான் பேசுகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் முயற்சி பண்ணுறேன். ஸோ இதே மாதிரியான இன்னொரு வீடியோ வந்து உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் chase until then, bye bye.